அமைச்சர் சி.வே. கணேசன் உதவியாளர் அன்பழகன் மகன் திருமணத்திற்கு திட்டக்குடியில் வைக்கப்பட்ட பேனரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவன் புகைப்படத்தை திமுக கட்சி உறுப்பினரை போன்று பேனரின் அடியில் சிறியதாக அச்சடித்து வைத்ததால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி திருமாவளவன் புகைப்படத்தை பேப்பர் ஒட்டி மறைத்தார். தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் உதவியாளர் அன்பழகன் மகன் திருமணம் பெரம்பலூர் மாவட்டம் அகரம் சீகூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த திருமண விழாவில் சிறப்பு அழைப்பாளராக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். இந்த திருமணத்திற்கு கடலூர் மாவட்டம் திட்டக்குடி கிருஷ்ணா பேலஸ் திரையரங்கம் முன்பு திமுக கட்சி நிர்வாகிகளால் வைக்கப்பட்ட பேனரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் புகைப்படத்தை திமுக கட்சி நிர்வாகி போல் பேனரின் அடியில் சிறியதாக அச்சடித்து வைத்ததால் திட்டக்குடி தொகுதியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் திட்டக்குடி வதிஷ்டாபுரத்தைச் சேர்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகி மீன் படையப்பா என்பவர் அந்த பேனரில் திமுக கட்சி நிர்வாகி போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் புகைப்படத்தை கடைசியில் சிறியதாக போட்டிருந்ததை வெள்ளை பேப்பர் ஒட்டி மறைத்து திமுகவினருக்கு கடும் எதிர்ப்பையும் தனது கண்டனத்தையும் தெரிவித்து உடனடியாக அந்த பேனரை திமுகவினர் அகற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்.
எங்க தலைவர் மகத்தான எழுச்சி தமிழர் தலைவர், தமிழ்நாட்டின் தலைவர் எழுச்சி தமிழர் தலைவரை சின்னதாக போட்டுருக்காங்க திமுக காரங்க. சீக்கிரமா இந்த பேனரை எடுங்க. வன்மையா கண்டிப்பேன், வன்மையா கண்டிப்பேன். எங்க தலைவரை கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக போட்டிருக்காங்க. அதை அந்த தலைவர் போட்ட மறிக்கிறேன், சின்னதாக போட்டதுக்கு அரைக்கிறேன். திமுக தலைவர் போட்டையா சின்னதாக போட்டிருக்காங்க. வன்மையா கண்டிக்கிற திமுக. தமிழ்நாட்டுக்கு தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன், எங்க அண்ணன் திருமாவளவன்.